எங்கும் பார்க்க முடியாத அளவில் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவிலேயே உருவாகியிருப்பாங்க. அந்த சுவாமிக்கு ஏற்ற ஒரு ஆவுடையை வந்து சோழர்கள் காலத்தில் செய்து இந்த கோயிலை வந்து நல்ல முறையில் வழிபாடு பண்ணியிருந்திருக்காங்க. பல மன்னர்களாலும் திருப்பணி செய்யப்பட்ட இந்த கோயில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூரை மேலே எல்லாமே புதர்கள் மண்டி போன ஒரு நிலையில தான் இருக்கும். மிக விரைவில் இந்த கோயில் நல்ல முறையில் மீண்டு மக்கள் அனைவரும் வந்து வழிபாடு பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் உழவாரப்பணி செய்து இந்த கோயிலை பற்றிய தகவலை நம்ம அடிக்கடி காணொலி வாயிலாக நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இந்த கோயில் மிகப்பெரிய ஒரு கோயில்னால பொருட்செலவு அதிகமாகும், அதனால தான் காலதாமதம் அதிகமாகுது. மிக விரைவில் நல்ல முறையில் இந்த கோயில் மீட்கப்பட்டு மக்கள் அனைவரும் வந்து வழிபாடு பண்ணும் அளவிற்கு இந்த கோயில் மாற்றம் அடையும், நிச்சயம் அடையும். கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில தான் நம்ம இந்த பணியை வந்து நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஏரிக்கரை ஓரமாக கட்டப்பட்ட மிகவும் அற்புதமான ஒரு கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரத்துக்காக தான் நம்மளுடைய ஒரு முயற்சியே இருக்குது. ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான இன்றைக்கு இந்த கோயிலினுடைய விமானத்திற்கு மேலே மரங்கள் முளைத்து அதனுடைய வேர்கள் இந்த விமானத்தையே சேதப்படுத்திட்டு இருக்கு. அதை நம்ம அகற்றும் பணியை தான் இன்னைக்கு வந்து நம்ம மேற்கொள்ள போகிறோம். உலகில் எங்கும் பார்க்க முடியாத சுயம்பு வடிவிலான புற்று வடிவிலான ஒரு அற்புதமான சிவலிங்கம் இருக்கிற ஒரு கோயில் தான் இந்த கோயில். பயன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணணும்னே நாங்கள் விரும்பிக்கிறோம். இந்த கோயிலினுடைய முகவரியை நான் வந்து கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், பாருங்கள். அனைவரும் வந்து வழிபாடு பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். இன்றைய பணி வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த புதர்களை அகற்றும் பணியை தான் மேற்கொள்ள போகிறோம்.